அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் ஏப்ரல் மாத பலன்கள். ஸோ இந்த ஏப்ரல் மாதத்தில் இந்த கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டுகோள்கள், அதாவது மேஷத்தில் வந்து குரு பகவானும், மீனத்தில் ராகு பகவானும், கும்பத்தில் சனி பகவானும், கேது பகவானும் கன்னியிலும் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இது ஆண்டுக்கோள்கள். இந்த மாதக்கோள்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் இடமான, அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மீனத்தில் ராகு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களுடைய சேர்க்கையானது உண்டு. அதே போல் அந்த ஐந்தாம் இடத்தில் சனி மற்றும் செவ்வாய் ஆகிய 2 கிரகங்களுடைய சேர்க்கை. 14/4/2024 ஏப்ரல் மாதம் சூரியன் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் இந்த 22ஆம் தேதி ஏப்ரல் மாதம் செவ்வாய் பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் இந்த 25ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு. ஆக இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. ஸோ இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கிரக அடைவுகள் இந்த ஏப்ரல் மாதத்தில் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவாக செய்யக்கூடிய நபர்கள். அதே போல் தனக்கு எந்த விஷயம் கரெக்ட் அப்படின்னு பட்டுச்சுன்னா அந்த விஷயத்தில் மற்றவங்க யார் சொன்னாலும் கேட்கக்கூடாது. ஓகே, நம்ம யோசிக்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாக தான் இருக்குது, நம்மளோட பாதையில் நம்ம கரெக்டாக போயிட்டுருக்கோம் அப்படின்னு தெளிவாக நம்பி அந்த செயலை செயல்படுத்தக்கூடிய நபர்கள், நேர்மையானவர்கள்னு சொல்லலாங்க. அதே போல் புத்திசாலித்தனமாக சில வேலைகளை செய்பவர்கள். ஸோ எல்லா விஷயத்தையுமே ஒரு அதாவது கான்செப்ட் ஒன்று, ஒரு நம்ம பண்ணக்கூடிய கான்செப்ட் மற்றவங்களை காட்டிலும் சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள், லக்ஸுரி லைஃபாகவே இருக்கணும், நம்மளுடைய விஷயங்கள் எது வச்சுருந்தாலும் எந்த ஒரு பொருள் இருந்தாலும் மற்றவங்களை காட்டிலும் நம்மளது சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். ஏன்னா சுக்கிர பகவான் அதிபதியாக கொண்டவர்கள் அப்படின்னாவே இந்த மாதிரி ஒரு சிறப்பு, அதாவது நேர்மை நெறி தவறாதவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரக அடைவுகள் எந்தெந்த விதமான அற்புதங்கள் கொடுக்க போகுது அப்படின்னா, இந்த தொழில் ரீதியாக இருந்து வந்த சில தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. ஸோ தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்க போகுதுங்க. ஸோ தொழில் ரீதியாக இதுவரை இருந்து வந்த தடைகள், ஸோ ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு நம்மக்கிட்ட எல்லா விதமான திறமைகளும் இருக்குது, எல்லா விதத்துலேயும் அதுக்குடைய நாலேஜ் எல்லாமே இருந்துமே அதை கரெக்டான விதத்தில் பயன்படுத்த முடியாமல் இருந்தது. ஸோ அதற்கு தேவையான நிதி பற்றாக்குறையோ இல்லை ஒரு கூட்டாளிகள், அதாவது உங்களுடைய பார்ட்னர்ஸ் வந்து கரெக்டான நேரத்தில் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், இது எல்லாமே இருந்தும் கரெக்டான நேரத்தில் அதை ஸ்டார்ட் பண்ண முடியாமல் இருந்திருக்கும். ஸோ இந்த ஏப்ரல் மாதம் வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு எல்லா விதமான ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை நம்ம இது வரைக்கும் பிளான் பண்ணி வச்சுருந்துருப்போங்க. அந்த விஷயத்தை கரெக்டான ஒரு நேரம், தருணம், இந்த நேரம் இதற்குண்டான ஒரு நேரமாக இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இத்தனை கிரக அடைவுகள் அப்படிங்கிறது, நிறைய பயிற்சிகள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு சிறப்பான பலனாக இருக்க போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்கு தகுந்தாற்போல் சில முயற்சிகள் பண்ணீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகி, ஸோ நீங்கள் எல்லாம் அதில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான விஷயங்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அடுத்தபடியாக இந்த வேலை சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள். ஓகே, வேலையில் ஒரு நல்ல பேரே இல்லைங்க, நம்மளும் கஷ்டப்பட்டு தான் வேலை செஞ்சிட்ருக்கோம், ஆனால் எல்லா விதத்துலையும் நம்மளை குறை சொல்லக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது, நம்மளை ஏதாவது ஒரு விதத்தில் அவப்பேரை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த நல்ல பேர், அந்தஸ்து, அப்படி கௌரவம் அப்படிங்கிற நம்மளுடைய சுய கௌரவத்துக்கு தேவையில்லாத பங்கங்கள் வரக்கூடிய ஒரு அளவுக்கு சில சூழ்நிலைகள் நடந்துட்டு இருக்குங்க. அதனால் எனக்கு இந்த வேலையில் இருக்கவே பிடிக்கல, இந்த வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு போகக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாயிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கும், அதே போல் பதவி உயர்வை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஓகேங்க, ரொம்ப வருஷமாக இதே இடத்துல நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம். ஸோ இந்த உழைப்புக்கு தகுந்த ஒரு ஊதியமோ உழைப்புக்கு தகுந்த சில உயர் பதவிகள் கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும், அதே போல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில யோகங்கள். ஓகேங்க, ரொம்ப இவ்வளோ காலமாக இங்கே ஒர்க் பண்ணிட்டேங்க, நானும் ஃபாரின் போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் அதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கு ஏதாவது சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்க போதுங்க இந்த ஏப்ரல் மாதம். ஏப்ரல் மாதம் இந்த அதே 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ஏப்ரல் அது கூட வந்து அதாவது சூரிய பகவானும் இணைவுகள் அப்படிங்கிறது நடைபெறதுனால இது ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போதுங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில யோகங்கள் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடியது. அதே போல் இந்த சுக்கிர பகவான் 25ஆம் தேதி மீனத்திலிருந்து மேஷத்துக்கான பயிற்சி அடைகிறாருங்க. அந்த நேரத்தில் அது ஒரு நல்ல யோக பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்கும். தன்னுடைய சுய கௌரவம், அதாவது பதவி உயர்வுகள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் வேற ஒரு இடத்துக்கு வேலைக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும், இருக்கிற ஊர்லேருந்து வேற ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக அமைய போதுங்க. அடுத்தபடியாக இந்த திருமணம் சார்ந்த சில விஷயங்கள். ஓகே, ரொம்ப நாள் அந்த முயற்சிகள் பண்ணிகிட்டே இருக்கோம், திருமண யோகம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த 7ஆம் இடத்துல இந்த கலசரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆல்ரெடி நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த குரு பகவானுடன் சுக்கிர பகவானும் இணைவு ஏற்படும் பொழுது இந்த கலசரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை திருமணத்திற்கு நல்ல ஒரு யோக பலனை கொடுக்க போகுதுங்க. ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, நிறைய பெண் பார்த்தாச்சுங்க, எந்த ஒரு விதமும் ஜாதகம் வந்து செட் ஆகாத ஒரு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருந்தது. ஸோ அந்த நிகழ்வுகள் எப்போ தான் மாறும், அந்த திருமணம் அப்படிங்கிற யோகம் எப்போ தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும், இரண்டாவது திருமணம் சார்ந்த சில விஷயங்களில் முடிவு பண்ணிகிட்டு இருப்போம். ஓகே, முதல் திருமணம் ஏதோ ஒரு விதத்தில் சில பிரச்சனைகள் நடந்துருச்சு. ஸோ இரண்டாவது திருமணத்துக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த கால தருணம் இந்த நேரத்தில் நமக்கு அதுக்குண்டான அமைப்புகள் இருக்கா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு, அதே போல் இந்த திருமணம் சார்ந்த சில யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுங்க. ஸோ திருமணம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் அகலும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்திரஸ்தானத்தில் சனி மற்றும் செவ்வாய் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது ஆல்ரெடி நடைபெற்றுட்டு இருக்குங்க. இந்த 22ஆம் தேதிக்கு பிறகு இந்த செவ்வாய் பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி அடையும். ஸோ ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் விலகும் பொழுது நமக்கு சில நல்ல யோக பலன்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட நாட்களாக புத்திரர் சம்பந்தப்பட்ட தடைகள் இருந்தவர்களுக்கும், ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தைக்கான சில ஏற்பாடுகள் இருக்குங்க. ஆனால் அது எல்லா விதத்துலையும் தடையாகவே நடந்துட்டுருக்கு. மருத்துவம் சார்ந்த சில முயற்சிகள் எடுக்கிறோம், அதுவுமே வந்து எந்த ஒரு பலனும் அளிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த புத்திரர் சம்பந்தப்பட்ட சில அனுகூலங்கள், யோகங்கள் அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மாதத்தில் நடைபெற போகுதுங்க. அடுத்தபடியாக அந்த கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடு, சண்டை வந்துகிட்டே இருக்குங்க. எதுக்கு எடுத்தாலும் சில சில பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே எதுக்காக தான் இந்த மாதிரி சண்டை வருதுன்னு தெரியல. எங்களால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் தேவையில்லாத சில விஷயங்கள் வெளியிருந்து வீட்டுக்கு வரும்பொழுது அந்த விஷயங்களோட நம்ம வந்து தேவையில்லாத நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணும்போது அது மூலமாகவே சில பிரச்சனைகள் ரெண்டு பேருக்குள்ளேயே ஏற்பட்டுக்கிட்டே இருக்குதுங்க. எங்களால் எந்த ஒரு விஷயமும் இல்லை, சம்மந்தமே இல்லாத ஒரு சில விஷயங்களை பற்றி பேசி எங்களுக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாகிட்டே இருக்குது. இதனால் எங்களுக்குள்ளே இருக்கிற அந்யோன்யம் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டு இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதியினருக்கு இது ஒரு நல்ல யோக காலம். இந்த ஏப்ரல் மாதத்திலே கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் விலகி ரெண்டு பேரும் நல்ல ஒற்றுமையாக வாழக்கூடிய அளவுக்கு சில யோக பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. அடுத்தபடியாக அந்த வீடு, இடம், இந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய சில வில்லங்கங்கள், பிரச்சனைகள். ரொம்ப நாளாக வீடு கட்டிகிட்டே இருக்கோங்க. அந்த வீடு வந்து கரெக்டான நேரத்தில் வந்து கட்டி முடிக்க முடியாத சில சூழ்நிலைகள் ஏற்பட்டுருக்குன்னு சொல்கிறவங்களுக்கும், புதிய சொத்துக்களை வாங்கணுங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம், அது கரெக்டான விதத்தில் கரெக்டான ஒரு இடம் அப்படிங்கிறது அமைய மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கும், இந்த வண்டி வாகனங்கள் வாங்கணும், அந்த யோகம் எனக்கு இருக்கா, நம்மளும் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோங்க, கரெக்டான ஒரு டைம் அப்படிங்கிறது அமையவே மாட்டேங்குது. ஸோ எப்போ தான் அதுக்கான யோக பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்க போதுங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல யோக பலன். இந்த ஏப்ரல் மாதத்தில் நிறைய கிரக அடைவுகள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், ஏழாம் இடத்துல அந்த அந்த கலசரஸ்தானத்தில் குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை, இந்த கிரகங்களுடைய சேர்க்கையானது ஒரு நல்ல பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறதே தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இந்த நேரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு எல்லா விதமான சாதகமாக அமையும் சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாக போகுதுங்க. அடுத்தது இந்த பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள், எதுக்கு எடுத்தாலும் இந்த சொந்த பந்தங்கள் மூலம் நிலம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்குங்க. சொந்த பந்தங்கள் பங்காளிகள் மூலமாகவோ உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு தீர்வுகள் எப்போ கிடைக்கும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஐந்தாம் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல இந்த சனி மற்றும் செவ்வாய் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த மாத இறுதிக்குள், அதாவது இந்த செவ்வாய் பகவான் அந்த கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி அடையும் போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய சில வில்லங்கங்கள், அதாவது பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்களும் சகோதரர் உறவுகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் இருக்குங்க. அதே போல் இந்த கடன் சார்ந்த சில விஷயங்கள், ரொம்ப கடன் அதிகமாக வாங்கிட்டுங்க, எப்போவோ வாங்கின ஒரு கடன் இப்போ தேவையில்லாமல் என்னை போட்டு பயங்கரமாக பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கு, தொந்தரவு நடந்துகிட்டே இருக்குங்க. இதனால் எனக்கு மன உளைச்சலாகவே இருக்குது, என்னால் எந்த ஒரு வேலையிலையும் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல, அதை கட்டுறதுக்கு ஏதாவது தீர்வுகள் இருக்கா, நானும் நிறைய பேர்த்துக்கிட்ட ஹெல்ப்பெல்லாம் கேட்டு பார்த்துட்டேன், ஆனால் எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடைக்கல, ஃபேமிலிலையும் எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல தருணம் அமைய போதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு உதவி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா அந்த நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக இதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த கடன் இல்லாத ஒரு விஷயங்கள், இந்த கடனை எப்படியாவது அடைச்சிட்டேன்னா எல்லா பிரச்சனையும் எனக்கு சால்வ் ஆயிரும்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைய போகுது. அந்த கடனை தீர்க்கிறதுக்கான சில முயற்சிகள் நீங்கள் எடுக்கிறது வெற்றியை தேடித்தரும். அதே போல் இந்த உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சில குறைபாடுகள், வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுத்துட்டே இருக்குங்க, பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த ஆறாம் இடமான சத்ரு மற்றும் நோய் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குங்க. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் அப்படிங்கிறத செலுத்தணும். தேவையில்லாத தொந்தரவுகள் கரெக்டான நேரத்தில் அந்த அந்த நோய்க்கு தேவையான மருந்துகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணுங்க. ஸோ இந்த நேரங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய மருத்துவ முயற்சிகள் கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி அப்படிங்கிறது தேடித்தருங்க. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்தணும். அதே போல் உடல் ஆரோக்கியம் ஒரு நல்ல மேன்மை அப்படிங்கிறது கொடுக்குங்க. கல்வி சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள். ஸோ இப்போ வரக்கூடிய எக்ஸாம்ஸில் கண்டிப்பாக நல்ல ஒரு ஸ்கோர் பண்ண முடியுமா, இப்போ நல்லா இது வரைக்கும் எழுதியிருக்கேன், இது ஒரு நல்ல ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு, அதே போல் இந்த எக்ஸாம் முடிச்சுட்டு அடுத்தது உயர்கல்விக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ இது இந்த மாதிரி இதெல்லாம் நல்ல கரெக்டான சூழ்நிலையில் அமையுமா அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய அந்த ரிசல்ட் அப்படிங்கிறது நல்ல ஒரு ஃபேவராக அமையுங்க. அதே போல் உயர்கல்வி படிப்பதற்கான நல்ல ஒரு யோக காலமாக இந்த April மாதம் இந்த கிரக அடைவுகள் சுக்கிர அதாவது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு பலனாக கொடுக்க போகுதுங்க. அதே போல் விவசாயம் சார்ந்த முறைகள், அதாவது விவசாயம் சார்ந்த சில முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு காடு வந்து ஒரு ஓட்டணும், அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள், அதே போல் அந்த விவசாயம் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறது, அது எல்லாமே தடைப்பட்டுட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வரக்கூடிய April மாதம் விவசாயம் சார்ந்த சில முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. அதற்கு எந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்ணணும், எந்த மாதிரி ஒரு வெள்ளாமை பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் முயற்சி பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் அதுக்கு உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது அமையுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாருமே பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுட்டு அதில் அதற்குண்டான பலன்கள் இருந்து அதை நீங்கள் கரெக்டான விதத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பலனை கொடுக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புனீங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.